என்ன இவ்வளவு பிடிச்சிட்டு கிடக்கா?
அதே பன்னி குட்டி பிடிச்சிட்டு இருக்கேன்.
பன்னி குட்டி.
ஆமா, எட்டு பன்னி குட்டிக்கு ஒரு தாய்.
ஒரு தாய் தாய்னா இந்த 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 இதான் அங்க இருக்க.
அதான் நம்ம நான் கிட்ட போறேன், சரி நான் பிடிச்சிட்டு போயிடணும்ட்டு கிட்ட கிட்ட ஓடி வருது.
பயங்கரம் ஓடுதுல. ஆ ஓடி வருது, பிடிக்காம விடாது.
ஆமா, இன்னைக்கு பிடிக்காம விடக்கூடாது ஒரு குட்டியாவது. ஆமா, பா இந்த பன்னிக்குட்டி பார்த்தா யாருக்காவது பார்க்காம இருக்க முடியுமா?
அது வேற கிட்ட போனா கடிச்சே விடும்.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆ அழகா இருக்குல்ல. இதோ அது பார்க்க மாதிரி இவன் குட்டி தூக்கினா வெளுத்துரும் நம்மள.
ஆமா, உள்ள இறங்கி பாப்பா களத்துல இன்னைக்கு துள்ளிரோட.
களத்துல இறங்கு போகும், கடிச்சு விடாம மோனே,
வேண்டாம், பயமா இருக்கு. வாங்க,
பயமா இருக்கு. அது பார்க்க எப்படி இருக்கு? அழகா இருக்குண்ணே.
பார்க்க சூப்பரா இருக்கு.
இது எந்த இடத்துல வேணா இருக்கு?
இது பாத்தீங்கன்னா பட்டங்காடு.
பட்டங்காடு.
பட்டங்காட்டுல ஊருக்கு மேல் பக்கம் ஒரு பன்னி செட் இருக்குது.
ஆ சரி.
அதாவது வெள்ளைக்காரங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. நியூசிலாந்து ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ
அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்தா இது ஃபுல்லாவே பன்னி செட்டு ஃபுல்லா இப்போ பன்னி வளர்க்குறாங்க. குதிரை, அப்புறம் வந்து ஆடு கிடக்கு, கோழி கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
ஆ ஆ ஆ
ஆனா நம்ம இன்னைக்கு வந்து பன்னி செட்டு நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
சரி. விட இந்த பணியா அப்படி வாசல்ல நிக்குது, நம்மள பார்த்துட்டு நிக்குது. அப்படி அங்க உள்ள போற குட்டி நிக்குது, இங்கே அப்படி இருக்குது.
ஆமா, எல்லா எல்லா பன்னியோட எண்ணமும் என்ன தெரியுமா?
ஆ
என்னடா இது புதுசா, நாங்க புதுசா வந்திருக்கோம், பழகணும் கொண்டு தெரியாது, புதுசா ரொம்ப கலையுது.
ஆ சரி.
எங்க நம்ம குட்டியை பிடிச்சு போறாங்களா நம்மளை பிடிச்சு போறாங்க தெரியலையே.
ஆ ஆமா
பாருங்க, குட்டிக்கிட்டு உடனே போயிடும். குட்டி பக்கத்துல உடனே போயிடும் எல்லா பன்னியுமே. எங்க குட்டி இருக்கு அங்க போயிடும்.
ஆமா.
ஆனா நம்ம உள்ள போயிட்டோம் காலி தான்.
ஆ ஆ காலிதான், சோழியை முடிச்சிடும்.
நம்ம நம்ம சோழி முடிச்சிருவோம் இன்னைக்கு. ஆமா, ஆ இங்க இது பாருங்க,
இங்க இருக்கு. இது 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 எல்லாமே குட்டியா தான் இருக்கிறேன்.
ரொம்ப சேட்டை. ஆமா, இது ஃபுல்லா டாட் டாட்டா இருக்கு பாருங்க. அது ஃபுல்லா பியூர் ஒயிட்டு.
ஆ அதாவது அதோட கலருக்கு ஏத்தாக்க இருக்கு குட்டி புறம்.
ஆமா, அதோட கலர் கேத்தாப்புல இருக்குது. அது ஆ அதே மாதிரிதான்.
தாயை போல் சேனை அந்த மாதிரி.
ஆமா, தாயை போல் பிள்ளை, நூலை போல சேலை, மாத்தி மாத்தி சொல்லாத.
ஆ ஆ சரி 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 சரி, thank you.
ஆமா, சரி மேடம், சரி. ஆ சரி. ஆ.